வணக்கம் நண்பர்களே. கன்னி ராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்துல சூரிய பகவானோட சஞ்சாரங்கிறது பொருளாதார ரீதியா மிகப்பெரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். பல வழியிலும் வருமான ஆதாரம் உங்களுக்கு கிடைக்கும். தொடர்ந்து பல வகையில நீங்க முன்னேற்றங்களை செயல்படுத்தக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். இது வரைக்கும் குடும்ப வாழ்க்கையில அமைதி இல்லாத சூழ்நிலை எல்லாமே மாறி இன்பமயமான வாழ்க்கை கிடைக்க போகுதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. தொடர்ந்து கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை பெறுவீங்க, குணாதிசயங்கள் எப்படிங்கிறத சுருக்கமான முறையில பார்த்தலாம். கன்னி ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் தான். கன்னி ராசியில உத்திர நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதம், அஸ்தம் நட்சத்திரத்தோட எல்லா பாதமும், சித்திரை நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு பாதமும் அடங்கியிருக்குது. புதன் பகவான் உச்சம் பெறும் ராசியில கன்னி ராசியே ஒண்ணு. புதன் மட்டும்தான் தன்னுடைய ராசியில ஒன்னான கன்னி ராசியிலே உச்சம் அடைஞ்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட பாக்கியத்தை கன்னி ராசி அன்பர்கள் பெற்றிருக்கிறதால வாழ்க்கையில சுபிட்சமான பல வாய்ப்புகள் கிடைக்கும். காலச்சக்கரத்துல ஆறாவது இருக்கக்கூடிய கன்னிராசி. பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி கூச்ச சுபாவங்கிறது உங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். எதையுமே ஒரு நல்ல தீர்க்கமான அறிவோட பார்ப்பீங்க. கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் எளிதில் கற்றுக்கொள்வீங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய கடைநிலை வரைக்குமே போய் அலசி ஆராயக்கூடிய குணங்கிறது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கும். கோபங்கிறது உங்களுக்கு வராது. அப்படியே வந்தாலுமே ஒரு சில வார்த்தையை உடனே பேச்சை நிறுத்திக்குவீங்க. அடி மேல அடி எடுத்து வைக்கக்கூடிய பழக்கங்கிறது உங்களுக்கு இருக்கும். நீண்ட ஆயுளுக்கு சொந்தக்காரங்க. கூடவே சகிப்புத்தன்மைங்கிறது உங்க வாழ்க்கையில அதிகமாகவே இருக்கும். விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இருக்கிறதால செல்வாக்கான குடும்பத்துல பிறந்திருந்தாலும் சரி, வறுமையான குடும்பத்துல பிறந்திருந்தாலும் சரி, நடுநிலையோட குடும்பத்தை வழிநடத்திட்டு போவீங்க. அதே மாதிரி உங்களுடைய நோக்கம், செயல்திறன் எல்லாமே கன்னி ராசிக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் உங்கள எல்லாருமே வேண்டாங்கிற நிலைக்கு இது வரைக்கும் தள்ளப்பட்டிருப்பீங்க. இது வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதே மாதிரி கன்னி ராசி அன்புகள் பெரும்பாலும் உங்களுடைய விருப்பப்பட்ட வாழ்க்கை அமைஞ்சாலுமே தாமரையில தண்ணீர் மாதிரி தான் ஒட்டியும் ஒட்டாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை. கணவனா இருந்தாலும் சரி மனைவியா இருந்தாலும் சரி தன்னோட துணை மேல அதிகம் பாசம் வச்சிருப்பாங்க. தன்னோட துணையோட சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில அமையும். இருந்தாலும் ஏதாவது ஒரு மனக்குறை உங்க குடும்ப வாழ்க்கையில இருந்துகிட்டே தான் இருக்கும். மனசுல தீராத வலி ஏதோ ஒரு வகையில குடும்ப வாழ்க்கையில இருந்துகிட்டே தான் இருக்குது. கன்னிராசி அன்புகள் எப்போதுமே நீங்க முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க குடும்ப வாழ்க்கை சிறப்படையும். அதே மாதிரி தந்தை வழி ரீதியாக உங்களுக்கு அதிகப்படியான உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்க வாழ்க்கையில அமையும். பணம் குறைவா இருந்தாலுமே மனசுக்கு பிடிச்ச வேலை செய்யணும்னு நினைப்பீங்க. தொழிலாளியா இருக்க விரும்ப மாட்டீங்க. அதாவது ஒரு சொந்தமா தொழில் செய்யக்கூடிய எண்ணங்கிறது உங்க வாழ்க்கையில எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். உங்க வாழ்க்கைன்னு பார்க்கிறப்ப குழந்தை பிறப்புக்கு பின்னாடி தான் உங்க வாழ்க்கை சிறப்படையும். பொதுவாகவே குழந்தை பிறக்கக்கூடிய விஷயங்களை முதல் குழந்தை பெண் குழந்தையா இருந்தா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். ஆண் குழந்தையா இருந்தாலுமே பொருளாதார வளர்ச்சி உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. தனவரவு போதுங்கிற அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி ஓய்வு நேரம் கிடைச்சா கூட அதுல ஏதாவது ஒரு பணம் ஈட்டி மகிழலாங்கிற எண்ணம் தான் உங்க மனசுல எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும்.
பேச்சாற்றல் உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதால பேச்சாற்றல் மூலமா கூட பணவரவுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆசிரியர் பணி, வக்கீல் மாதிரியான பணி, இந்த மாதிரியான துறையெல்லாம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். கடன் இல்லாம வாழணும்னு நினைப்பீங்க. இருக்கிறத வச்சுட்டு திருப்தியா வாழணுங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கும். சொந்த வீடு, மன, வண்டி, வாகனம் இது எல்லாமே உங்க உழைப்பால் அமைத்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில அமையும். சம்பாதிக்கிற பணத்தை சேமித்து எப்படியாவது காப்பாற்றணுங்கிற எண்ணம் உங்க மனசுல இருந்துகிட்டே இருக்கிறதால குடும்ப வாழ்க்கைங்கிறது அற்புதமா அமையும். அதே மாதிரி எந்த ஒரு செயலா இருந்தாலுமே அதுல எழுதல கற்றுக்கொள்ளக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும். எழுத்து ஆற்றல், இந்த ஓவியம் வரைகிறதுல ஆற்றல், இந்த மாதிரியான விஷயம்லாம் உங்களுக்கு சிறப்பாக வரும். நீங்க எழுதுறப்போ ஒரு பக்கம் சாஞ்ச மாதிரி தான் எழுதுவீங்க. நிறைய அனுபவ அறிவுங்கிறது உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருக்கும். அதே மாதிரி மனைவியை விட தாய் மேல அதிகம் பாசங்கிறது உங்களுக்கு இருக்கும். இதனாலேயே கணவன் மனைவிக்கடி அடிக்கடி சண்டை சச்சரவு இதனாலேயே வந்துடுது. அதே மாதிரி மனைவி எவ்வளவுதான் படிச்சு வசதியான அந்தஸ்துல இருந்தாலும் சில நேரங்களில் எதிரும் புதிருமா இருக்கக்கூடிய வாய்ப்பு தான் கன்னிராசி அன்புகளுக்கு அமைஞ்சிருக்கும். உங்களுக்கு கடன் வாங்குறதுங்கிறது பிடிக்காது. அப்படியே கடன் வாங்கினாலுமே எப்படியாவது திருப்பி செலுத்தணுங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்துல எல்லா வகையிலும் உங்களுக்கு வரவு இருக்கும். அதே மாதிரி உடல் பாதிப்புன்னு பார்க்குறப்ப விரல்ல அதிகமாக அடிக்கடி காயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி சகோதரனால சில நேரங்களில் விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். தாய் வழி உறவு மூலமா உங்களுக்கு பெயர்ல சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி தந்தை வழி ரீதியாக கூட சொத்து அமைஞ்சாலும் ஒரு சில நேரங்களில் ஏமாற்றத்தை உண்டு பண்ணிடும். இதனாலேயே மனவேதனை அதிக நேரங்களில் உங்க வாழ்க்கையில நீடிச்சிருக்கும். தொடர்ந்து கன்னிராசி அன்புகள் எப்போதுமே நீங்க அன்னதானம் மாதிரியான விஷயங்கள் செஞ்சுட்டு வரதால உங்க வாழ்வு சிறப்படையும். உங்க வாழ்க்கையில தொடர்ந்து நீங்க கஷ்டங்களை உணர்ற மாதிரி இருந்தா திருவெண்காடு தலத்துக்கு போயிட்டு வாங்க. இங்க ராசிநாதன் உங்களுடைய புதன் பகவான் தான் இருக்கிறதால இந்த கோவிலுக்கு நீங்க சென்றுட்டு வந்தீங்கன்னா முன்கோபம் குறைய வாய்ப்பு இருக்குது. இந்த தலத்துல இருக்கக்கூடிய அகோர மூர்த்தியை தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து இந்த ஆடி மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கிறத இந்த பதிவுல நாம பார்க்கலாம். கன்னிராசி அன்புகள் இனிமேல் எதுக்குமே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி பகவான் இப்ப உங்களுக்கு ரோக சனியார் திறந்துட்டு இருக்கிறார். இதனால உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பாதிப்புகளை சனி பகவான் ஏற்படுத்தியிருந்தாரோ உங்களுக்கு இனி சுப பலனா ஏற்படுத்தி தருவாங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்க எச்சரிக்கையா செயல்பட்டாவே போதும், உங்க வாழ்க்கை அற்புதமா அமையும். இந்த காலங்கள்ல நிறைய நல்ல பலன்களும் இருக்குது. முதல்ல நல்ல பலன்கள் எந்த மாதிரியானதுங்க பார்த்தரலாம். இது வரைக்கும் உங்க குடும்ப வாழ்க்கையில ஒரு சங்கடமான சூழ்நிலை நிலவிருக்கும். இனி உங்க குடும்பத்துல ஒரு இன்பங்கள் பெருகி வரக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி சத்ரு ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய ரோக சனியால சத்துருகள் இனி எதிரிகளா இருக்கக்கூடியவங்க பலம் இழந்து போவாங்க. நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் வெற்றி அடையும். உடல் ஆரோக்கியத்துல இது வரைக்கும் பல குறைகள் ஏற்பட்டிருக்கலாம். அது எல்லாமே நீங்கி வலிமை அடையக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகி இருக்க போகுது. கையில பணம் தாராளமா புழங்கக்கூடிய வாய்ப்பு. இதை நீங்க சரியா பயன்படுத்திக்க பாருங்க. வர்ற வாய்ப்பு எல்லாமே நழுவ விட்டுறாதீங்க. அதே மாதிரி தூர தேசத்துக்கு பயணம் போகலாங்கிற மாதிரியான எண்ணம் உங்களுக்கு உண்டாகலாம். இதனால கூட உங்களுக்கு லாபம் உண்டாகும். உங்க நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்லையும் சரி, நீங்க செய்யக்கூடிய பணிகளும் சரி, ஒரு நேர்த்தி உருவாகிறதால ரொம்ப நாளா நினைச்ச பல காரியங்கள் ஒரு நல்ல ஆற்றலோட முடிவடையும். இந்த காலத்துல வாழ்க்கையில முன்னேற்றமான பாதையை உங்களுக்கு அருளக்கூடிய வகையில உங்களுக்கு பொன்னான காலமா அமைஞ்சிருக்குது.
தொடர்ந்து நீங்க சனீஸ்வர பகவானை வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும், சூரிய பகவானை நீங்க வணங்கிட்டு வர்றதும், கூடவே நீங்க முன்னோர் வழிபாடு இந்த ஆடி மாதங்களை செஞ்சுட்டு வர்றது நல்லது. ஆடி மாதம் சொன்னாலே தெய்வத்துக்குரிய மாதமாகவும் முன்னோர்களுக்குரிய மாதமாகவும் தான் சொல்லுவாங்க. அந்த வகையில ஆடி அமாவாசை நாட்களை நீங்க மறக்காம முன்னோர் வழிபாடு மட்டும் செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில சகலவித நன்மைகளையும் உண்டாக்கி தரக்கூடிய சக்தி முன்னோர் வழிபாட்டுக்கு இருக்குது. அதனால நீங்க மறக்காம இந்த ஆடி மாசத்துல இந்த வழிபாடு எல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு மேலுமே மேன்மையடையும். தொடர்ந்து என்ன மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா செயல்படணுங்கிறத பார்த்துடலாம். சூரிய பகவானோட இடமைவுங்கிறது கொஞ்சம் இந்த காலத்துல உங்க வார்த்தையில கொஞ்சம் கடினத்தை உண்டு பண்ணும். அது எல்லாமே நீங்க பொறுமையோட கடந்து வரதான் அவசியம். எக்காரணத்தை கொண்டு வார்த்தையில நீங்க கடுமையை காட்டாதீங்க. ஆனால் தெரிக்கக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் கட்டுப்படுத்திட்டு வாங்க. அலட்சிய போக்கா இருந்தீங்கன்னா சில நல்ல வாய்ப்புகள் எல்லாமே நழுவ விட்டுருவீங்க. இதனால தொடர்ந்து நீங்க எச்சரிக்கையா எந்த விஷயத்திலும் செயல்படுறது நல்லது. கூடவே சந்திரனோட இடப்பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து சந்தோஷமான செய்தி கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை தான். மனசை எப்போதும் தளர விடாம இருங்க. தன்னம்பிக்கையோடு செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலத்துல அற்புதம் தான். உறவினர்கள் வகையில கொஞ்சம் இந்த காலத்துல எச்சரிக்கையாக இருந்துட்டு வாங்க. குடும்பத்துல தேவையில்லாத வீண் குழப்பங்கள் எல்லாமே உங்க உறவினர்கள் வகையில ஏற்படலாம். இதனால நீங்க உறவினர் விஷயத்துல கண்டிப்பா எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மனைவியா இருந்தாலும் சரி, கணவனா இருந்தாலும் சரி, அவங்க மனசு போல நடந்துக்க பாருங்க. இந்த காலத்துல உங்க குடும்ப உறவுங்கிறது சிறப்படையும். அதே மாதிரி வியாபார விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வியாபாரிகளுக்கு கூட இது நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை பார்க்க போறீங்கன்னு சொல்லலாம். சரியான நேரத்துல சரியான வாய்ப்பு பயன்படுத்துறது உங்க கையில தான் இருக்குது. அதே மாதிரி தங்க நகை வாங்கலாம்னு நினைப்பீங்க. தங்க நகை வாங்குறதுக்கு உண்டான சீட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் போடக்கூடிய வாய்ப்பு இந்த காலத்துல இருந்து உங்களுக்கு தொடங்க போகுது. தாராளமா இந்த மாதிரியான முயற்சிகளை நீங்க செய்யலாம். அதே மாதிரி கலைத்துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு பல சிக்கல்கள் இந்த காலத்துல தேடி வருங்கிறதால கொஞ்சம் இந்த காலத்துல எச்சரிக்கையா செயல்பட பாருங்க. வருமுன் காப்பது சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்க வேலையில ஒரு நேர்த்தியோட செயல்பட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படாது. அதே மாதிரி உங்க குழந்தைகளுக்காக கொஞ்சம் கல்வி செலவுங்கிறது இந்த காலத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதனால கன்னிராசி அன்பர்கள் எப்போதும் சேமிக்கக்கூடிய பழக்கம் இருந்தா எந்த பிரச்சனை வந்தாலும் உங்களால சமாளிக்க முடியும். குடும்பத்துல தேவையில்லாத சண்டை சச்சரவு இதெல்லாமே கூடவே தொடர்ந்து வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதால கொஞ்சம் நிதான போக்க கடைபிடிச்சிட்டு வாங்க. விட்டு கொடுத்து போகிறது ரொம்பவுமே சாலச்சிறந்ததுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி கடன் வாங்கி செலவு செஞ்சு தயவு செஞ்சு கஷ்டப்படாதீங்க. இருக்கிறத வச்சு நீங்க செலவு செய்ய பாருங்க. பொதுவாகவே கன்னிராசி அன்பர்கள் கடன் வாங்குறது உங்களுக்கு பிடிக்காது. இருக்கிறத வச்சு எப்படியாவது நம்ம செஞ்சிடலாங்கிற ஒரு எண்ணம் தான் இருக்கும். இருந்தாலும் வாழ்க்கை துணை வழியா இல்லைன்னா பிள்ளைகளோட வழியா கூட ஏதாவது ஒரு செலவு வந்துகிட்டே தான் இருக்கும். இந்த காலத்துல கொஞ்சம் நீங்க சிக்கன நடவடிக்கை மேற்கொண்டீங்கன்னா பின்னாடி வரக்கூடிய காலம் உங்களுக்கு சிறப்பா அமையும். பல நிறைய வாய்ப்புகள் எல்லாமே உங்க வீடு தேடி வரக்கூடிய காலகட்டம். அதனாலதான் மேல சொன்ன மாதிரி வர்ற வாய்ப்பு எல்லாமே நழுவ விட்டுறாதீங்க. சரியான தேர்வு மட்டும் இருந்துட்டா உங்க வாழ்வுங்கிறது சிறப்படையும். இத்தனை காலமா பணம் இல்லை வேலை இல்லைன்னு புலம்பி இருப்பீங்க. இனி எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய சூழ்நிலை. தொடர்ந்து வரக்கூடிய குரு பயிற்சி உங்க வாழ்க்கையை மாத்த இருக்குது.
முக்கியமா பொருளாதார ரீதியா நீங்க மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்பட போகுது. தொடர்ந்து உடல் சார்ந்த விஷயங்களை ஒரு சில விஷயங்களை நீங்க கொஞ்சம் கவனம் எடுத்துட்டு வந்தாவே இந்த காலகட்டம் அற்புதமா அமையும். உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திட்டு வாங்க. தலைவலி மாதிரி அடிக்கடி உங்க உடல்ல பிரச்சனை ஏற்படலாம், கொஞ்சம் வயிறு பிரச்சனை ஏற்படலாங்கிறதால இந்த விஷயங்களை நீங்க முன்னெச்சரிக்கையோட நடைபெறது நல்லது. குடும்ப வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்துட்டு இருந்த சிக்கல்கள் எல்லாமே படிப்படியா நீங்க தொடர்ந்து நீங்க பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துட்டாவே போகும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அவசரப்பட்டு எதையும் பேசாதீங்க. மற்றபடி கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தான். தொடர்ந்து காலபைரவர் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு அற்புதமான பலன் எல்லாமே இந்த மாதம் முழுவதும் கிடைக்கும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.